இந்த மூணு வருஷ திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பதுக்கு மேல கொலைகள் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் சென்ட்ரல் தமிழ்நாடுன்னு ஒரு பகுதியை மட்டுமே நான் சொல்றேன், ஒரு சர்வே சொல்றேன் பாருங்க. கொலைகள் நாற்பத்தி ஏழு, லாபத்துக்காக ஒரு அஞ்சு கொலைகள், தலித் மக்கள்னால ஒரு பதினோரு கொலைகள், கற்பழித்தல் கேஸ்ல ஒரு அஞ்சு, இந்த ஜெயில இருந்த கைதிகள்ல கூட ஐநூறு பேர் வந்து மர்மமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. மொத்தமா நம்ம இந்தியால வந்து மர்டர் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. திருநெல்வேலியை சேர்ந்த ஜெயக்குமார் தன்சிங் கொல்லப்பட்டிருக்காரு, பாமக நிர்வாகி தீபக் ராஜா கொல்லப்பட்டிருக்காரு, பகுஜன் சமாஜ்வாதி திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள். பெண்மணி இருபத்தி நாலு வயசு அந்த பொண்ணு பட்ட பகல்ல வெட்டி கொல்லிருக்காங்க அப்படின்றது வந்து கேட்க நல்லா இல்ல. என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்படியா இருக்கு. மாணவர்கள் எங்க போறாங்க? அமைச்சர் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் கொலைகளுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இதுல அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்கிறது அப்படின்னு இவங்க எழுதி கொடுத்தத நம்ம மாநில ஆளுநர் அவ்வளவு உயர் பதவியில இருக்கிறவர் படிக்கலன்னு குறையா சொல்றாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Anandhi Laxman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுக அரசு வந்து பதவி விலக வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரே நாள்ல மூன்று அரசியல் படுகொலைகள் நடந்திருக்கு, சட்டம் ஒழுங்கையே காக்க முடியலன்னா எதுக்கு நீங்க ஆட்சியில இருக்கணும், பதவி விலக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பாருங்க, நீங்க ஒவ்வொரு கேள்விகளை கேட்கும் பொழுதும் அந்த ஒவ்வொரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் என்னமோ தகவல் தனிப்பட்ட முறையில் நான் வந்து சொல்லல, வலைதளத்திலேயே இதெல்லாம் இருக்கு. இந்த மூணு வருஷ திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா மூணு வருஷத்துல ஐநூத்தி முப்பதுக்கு மேல கொலைகள் நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதுல அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பிரமுகர்கள், ஆஹ் இந்த மாதிரி முக்கியமானவர்கள் தான் கொல்லப்படுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு என்ன ஆகுது அப்படின்ற கேள்வி வருது. ஒரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதுவும் சென்ட்ரல் தமிழ்நாடுன்னு ஒரு பகுதியை மட்டுமே நான் சொல்றேன், ஒரு சர்வே சொல்றேன் பாருங்க. கொலைகள் நாற்பத்தி ஏழு, அப்புறம் வந்து ஒரு ஏதோ லாபத்துக்காக ஒரு அஞ்சு கொலைகள், அப்புறம் வந்து இதுல வந்து தலித் மக்கள்னால ஒரு பதினோரு பதினோரு கொலைகள், அப்புறம் வந்து போக்சோ சட்டத்தின் கொலைகள் சொல்றதை விட இதெல்லாம் வழக்குகள், இந்த மாதிரியான வழக்குகள். முதல்ல சொன்னது கொலை நாற்பத்தி ஏழு, அதுக்கு மேல போக்சோ சட்டத்துல அறுபது பேர் வழக்கு, அப்புறம் வந்து ரேப், அதாவது கற்பழித்தல் கேஸ்ல ஒரு அஞ்சு, அப்புறம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து ஏதோ ஒரு சரியில்லாத நடவடிக்கை இல்லை, சந்தேகப்படுற மாதிரி இருக்கு அப்படின்ற பேர்ல ஒரு இருபத்தி ஒன்பது பேரு, வழிப்பறி கொள்ளை ஒரு நாற்பது பேரு, கொள்ளை அப்படியே வீடு பூந்து அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே அதே மாதிரி ஒரு கொள்ளை வந்து இருபத்தி ஒன்பது, நடு ரோட்ல மறிச்சு வாங்குறது அதே மாதிரி. அப்புறம் திருட்டு வந்து நூத்தி இருபத்தி மூணு கேஸ். இந்த கேஸ் எல்லாம் அதிகமாயிட்டே தான் வருது. இது மட்டும் இல்லைங்க, ஜெயில்ல மட்டுமே இந்த மூணு வருஷம்ல ஜெயில்ல வந்து இப்ப பொதுவா நிறைய நிறைய அரசியல்வாதிகள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சௌகரியம் எல்லாம் வாங்கிட்டு ஜெயில போய் ரொம்ப ஜாலியா செட்டில் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அப்ப ஜெயில் வந்து பாதுகாப்பான இடமா அப்படின்ற கேள்வி கூட வருது. ஆனா கூட அந்த ஜெயில இருந்த கைதிகள்ல கூட ஐநூறு பேர் வந்து மர்மமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அதுல வந்து மர்டர் ரேட், அதாவது ஆல் ஓவர் இந்தியா மொத்தமா நம்ம இந்தியால வந்து மர்டர் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதுல தமிழ்நாடு மட்டுமே ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம்னு சொல்லுது. இதெல்லாம் வந்து அஹ் எங்க நம்மளை கொண்டு போறது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதுல நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஏற்கனவே அரசியல் பிரமுகர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆஹ் அதாவது வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்த ஜெயக்குமார் தன்சிங் கொல்லப்பட்டிருக்காரு, பாமக நிர்வாகி தீபக் ராஜா கொல்லப்பட்டிருக்காரு, பகுஜன் சமாஜ்வாதி திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், சேலத்துல வந்து அதிமுக சண்முகம் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது இல்லாம இதெல்லாம் அரசியல் புள்ளிகள். இது இல்லாம ஒரு பெண்மணி இருபத்தி நாலு வயசு அந்த பொண்ணு, அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்த அவங்க இன்னொரு கணவருடைய அவங்க தோழி மாற்று மாற்று அறுவை சிகிச்சை கொண்ட பர்சன் சொல்றாங்க, அவங்க வந்து பட்ட பகல்ல வெட்டி கொன்னுருக்காங்க அப்படின்றது வந்து கேட்க நல்லா இல்ல. இதெல்லாம் போக இப்ப ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி மூணு அரசியல் கொலைகள், மூணு பேரும் வந்து கேட்கவே பயங்கரமா இருக்கு. செல்வகுமார், திரு செல்வகுமார் பாஜக அவர்கள் வந்து சிவகங்கை மாவட்ட செயலாளர், அவர் வந்து ஒரு கும்பலால படுகொலை செய்யப்பட்டிருக்கார். எல்லாமே புரூட்டல் இதுன்னு சொல்லுவாங்க, murder in the broad day லைட்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, பட்ட பகலில் வெட்ட வெளிச்சமாக கொலை. அது அடுத்தது திரு பத்மநாபன் அவர்கள், கடலூர் மாவட்ட அதிமுக செயல் தலைவர் அவரு. அவரை பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கூட்டம் நிறைய ஆயுதங்களோட புரூட்டல் வெப்பன்ஸ் சொல்லுவாங்க, இந்த வெப்பன்ஸ் அந்த மாதிரி படுபயங்கரமான ஆயுதம்லாம் எடுத்துட்டு கடலூர் அவரை வந்து பட்டப்பகல்ல கொன்னு இருக்காங்க கடலூர்ல. அப்புறம் வந்து ஜாக்சன்றவர் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பருக்கு முன்னாடி அவருக்கு ஏதோ வாகன தகராறு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் வந்து கன்னியாகுமரியில வந்து காங்கிரஸ் கவுன்சிலர் தலைவியோட கணவன் அவரு. அவரையும் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து ஆயுதம் ஏந்திய ஆட்கள்னால கொன்னு இருக்காங்க. இது அத்தனையும் ஒரே நாள்ல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி நடந்திருக்கு. என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்படியா இருக்கு. மாணவர்கள் எங்க போறாங்க? இந்த திமுக அரசியலுக்கு இதுக்கு வந்த உடனே எவ்வளவு விஷயங்கள். போன வருஷம் நாங்குநேரியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தலித் மாணவர் அவரை வந்து சரியா நடத்தல அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற, அவர் வந்து எல்லாம் கிண்டல் பண்றாங்க, ரொம்ப மட்டமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி இது நாங்குநேரியில நடந்தது. அது வந்து அவர் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஏன், அவங்க பெற்றோர்கள் வந்து ஏன்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க ஏழை மாணவர், ஏன்பா நீ போல அப்படின்னு கேட்ட உடனே அவங்க வந்து அவர் அந்த பையன் வந்து அழுதுகிட்டே வந்து இதே மாதிரி என்ன ரொம்ப கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். என்னோட தாழ்த்தப்பட்ட இனத்தை சொல்லி கிண்டல் பண்றாங்க, சில பேர் இருக்காங்க எங்க ஸ்கூல்ல, அதனால எனக்கு போக கஷ்டமா இருக்கு, ஸ்கூலுக்கு போனாலே கிண்டல் செய்யறாங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பையன் அழுத உடனே அந்த பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, ஆசிரியர் கவனத்துக்கு இதை கொண்டு போறாங்க. இந்த ஆசிரியர் கவனத்துக்கு நீ எப்படி கொண்டு போலான்னு சொல்லி அடுத்த நாளே அந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ள அந்த பையனை வீடு பூந்து தா வீடு பூந்து தாக்கியிருக்காங்க. தாக்கினதுல அந்த அதை தடுக்க வந்த அந்த தங்கைக்கும் அடி விழுந்திருக்கு, அவங்க தாத்தா வந்திருக்காரு அவங்களுக்கும் அடி விழுந்திருக்கு, இன்னொருத்தர் வந்திருக்காரு அவங்களுக்கும் அடி வந்திருக்கு. இதெல்லாம் செஞ்சது மாணவர்கள். நம்ப முடியாதா?
அப்பனா சட்ட ஒழுங்க வந்து கையில யார் வேணா எடுத்துக்கலாம் அப்படின்றது ஆயிடுது. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல வந்து மாணவர்களிடையே வந்து மோதலாம். இந்த மோதல் நடுவுல ஒரு ஆசிரியர் வந்து குறுக்க பூந்து தடுக்கணும்னு சொல்லி வந்திருக்காரு. அவருக்கும் சரமாரியா கத்தி குத்து விழுந்திருக்கு. ஏன்னா அவங்க கையில அறிவாளால விழுந்திருக்கு. எப்படி மாணவர்கள் போராட்டம், அதுக்கு கையில அறிவாள். என்னங்க நடக்குதுங்க? என்ன சொல்ற மாதிரியா இருக்கு. அதனால வந்து அந்த மாணவர்கள் அதே மாதிரி நடந்த உடனே அவங்க எல்லாம் போராட்டமா வெடிச்சிருக்கு. இதே மாதிரி எல்லாம் வந்து ஆசிரியர்கள்லாம் வந்து அவங்க பயங்கர அதிர்ச்சியில இருப்பாங்கல்ல, கற்றுக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர்கள், அவர்கள் மேல ஒரு மரியாதை இல்ல, தராதரம் இல்ல. நான் முன் சொன்ன க கதையிலேயே சொன்னேன், மாணவர்களை வந்து அஹ் ஆயுதங்களை கையில எடுக்கிறாங்க, கொலை நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிற அரசு வந்து என்ன செய்யணும்? உரிய நடவடிக்கை எடுக்கணும். இத்தனை சில ப்ரீ இதுன்னு சொல்லி அதெல்லாம் கொண்டு வரணும். ஆனா இங்க என்ன ஆகுது? உடனே வந்து நம்ம இவர் அமைச்சர் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் கொலைகளுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அது எப்படி இல்லாம போகும்? ஏன் அரசாங்கம் கையில தானே இருக்கு, காவல் சட்ட ஒழுங்கு இதெல்லாம் எத்தனையோ பிரிவுகள் வந்து தமிழ்நாடு அரசு, அதாவது ஒரு மாநில அரசின் கட்டுப்பாட்டின் நேரடி கண்காணிப்பில் நேரடியா இருக்கு. அப்படி இருக்கிறச்சே இத வந்து செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மாநில தலைவருக்கு, ஒரு மாநில முதலமைச்சருக்கு அப்படி என்ன வேலை? இதுக்கு பதிலா வந்து அந்த பதில் இந்த பதில், அப்புறம் இதுல வேற அமைச்சர் ரகுபதி வேற சொல்லியிருக்காரு, ஆஹ் இல்ல இல்ல இதெல்லாம் முன்விரோதம் தான் காரணம் அப்படின்ட்டு. அப்ப முன்விரோதம் தான் மக்கள் மாணவர்கள் தான் சொன்ன மாதிரி நாங்குநேரி கதையில கூட வந்து சொல்லலாம், அந்த மாணவன் வந்து இந்த மாதிரி அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் புகார் சொல்லிட்டாங்க அப்படின்னா முன்விரோதம், ஜென்ம பகை, இதெல்லாம் மாணவர் ஸ்டேஜ்ல இருந்தே வளருதா? எதை நீங்க ஊக்குவிக்கிறீங்க? அன்னைக்கு அந்த நாங்குநேரி கதை போது ஒரு வருஷம் ஆயிடுச்சு அது கிட்டத்தட்ட. நீங்க ஒரு அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி வந்திருக்காது. ஒரு அனிதா கதையும் பாராளுமன்றத்துல போய் இந்த நீங்க பார்க்கவே பார்க்காத மணிப்பூர் கதை பார்க்கவேனா தமிழ்நாட்டை விட்டு தள்ளி இருக்கு மணிப்பூர், சரி அதை பத்திய கதையும் போய் பாராளுமன்றத்துல புகாரா வைக்கிறீங்க. நாங்குநேரிக்கு போய் பாத்தீங்களா? நாங்குநேரியில என்ன ஆச்சு? இப்ப சொன்னா இந்த இங்க இருக்கிற வேங்கை வயல்ல வந்து தலித் மக்கள்ல இருக்கிற ஒரு இடத்துல வந்து இந்த நீர் இதுல வந்து மலம் கலந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு என்ன ஆச்சு? எத்தனை விஷயங்கள் கவனமே இல்லை. அப்ப ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க கொலைக்கும் அரசுக்கும் தொடர்பே இல்லை. ஏன் இல்ல? ஏன்னா அங்க சில சந்தேகம் வருது இல்ல, அப்பதான் சந்தேகம் வருது, நம்ம ஆளும் கட்சியோட ஏதாவது கட்சி சம்பந்தப்பட்டவங்களோட ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த தொடர்புன்றது வந்து எங்க ஆரம்பிச்சு மேலிடத்துல இருந்து ஆரம்பிச்சு மேலிடம் நான் முதல்ல சொன்ன அரசியல் கொலைகள், அரசியல் தலைவர்கள் சொன்னான்னா அவங்களுக்கு முன் விரோதம் இருந்தது, அரசியல் காரணங்களுக்காக சில பழிவாங்கல்கள் இருந்து எல்லாம் சொல்லலாம். மாணவர்கள் அளவுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா சட்டம் ஒழுங்கு எங்க போச்சு?
இதுல அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்கிறது அப்படின்னு இவங்க எழுதி கொடுத்தத நம்ம மாநில ஆளுநர் அவ்வளவு உயர் பதவியில இருக்கிறவர் படிக்கலைன்னு குறையா சொல்றாங்க. அவர் என்ன சொன்னார், அவருடைய கவனத்துக்கு போ உங்களை மாதிரி இல்ல நம்ம சாமானிய மக்கள் நம்ம வந்து இப்ப தகவல் அறியும் சட்டப்படி நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், பொட்ட பொது வழிக்கு வந்து இதெல்லாம் கொண்டு வரோம், மக்கள் அறிய செய்யறோம். ஆனா ஒரு மாநில கவர்னருக்கு பை டிஃபால்ட்னு சொல்லுவாங்க, எல்லா தகவல்களும் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கிறச்சே நீங்க சொன்னதை அவர் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இவ்வளவு கேவலமாவா ஒரு அரசு இருக்கும்? மக்களுக்கு வந்து ஒரு பொறுப்பாக இருக்க வேண்டிய ஒரு மாநில ஒரு முதலமைச்சர் வந்து நேரடியா அவருடைய கண்காணிப்புல தானே இருக்கு மாநில சட்ட ஒழுங்கெல்லாம். ஏன் அவர் வந்து நடவடிக்கை எடுக்கல? ஏன் இன்னும் தொடர்ந்து அந்த கொலைகள் நடந்துட்டே இருக்குன்னா அப்ப சாதாரண ஜனம் வந்து அஹ் சாதாரண மக்கள் வந்து ரோட்ல எப்படி நடந்து போவாங்க? ஒண்ணும் இல்ல, ஒரு ஒரு பட்ஜெட் ஒண்ணு பிரசன்ட் பண்ணிருக்காங்க ஒரு பார்லிமெண்ட்ல, அதுக்கு வந்து நிதி ஆயோக் கூட்டம் வந்து பின்னாடி நடக்குது. அதை பத்தி அலசல், அதை பத்தி விவரங்கள் எல்லாம் வந்து தெரிவிக்கிறதுக்காக எல்லாரும் ஆராய்ஞ்சு பாக்குறதுக்காக ஒரு கூட்டம் நடக்குது. அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன். ஏன் போக மாட்டேன்னா தமிழ்நாடு பேரு சொல்லல, முதல் காரணம். அடுத்தது அங்கேயே கூட எனக்கு என்ன தோணிச்சுன்னா, எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை இல்ல, ஆனா அந்த சென்னையை பத்தி குறிப்பிட்டிருக்காங்களே அதுல அதுல வந்து இந்த கடலோர மாவட்டங்கள் இதுல வந்து வைசாக்ல இருந்து சென்னை வரை அந்த இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு ப்ரோக்ராம் சொல்லிருக்காங்களே, அப்ப சென்னை அதுல இல்லையான்ற சந்தேகம் கூட எனக்கு வந்தது. சரி போனா போது அதை விட்டுட்டேன். இதெல்லாம் தாண்டி அவங்க இன்னொரு காரணம் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனான்னா டைம் ரொம்ப கம்மி, நாங்க வந்து எழுதி போனதெல்லாம் படிக்க முடியாது, அவங்க சொல்றதுதான் நாங்க வந்து படிக்கணும். இங்க மாநில கவர்னருக்கு எல்லா விவரமும் தெரிஞ்ச ஒரு கவர்னருக்கு நீங்க சொன்னதைதான் அவர் படிக்கணும்னு சட்டம் வைக்கிறீங்க. அப்படின்னா சட்டத்தை வந்து ஆளும் கட்சி கையில எடுத்துட்டு அவங்களுக்கு சாதகமாக மட்டும் செய்யறாங்களா? மக்கள் மீது அக்கறை இல்லையா? மக்கள் வந்து இத மாதிரி ஒரு நிகழ்ச்சி வருதுன்றது சரி, உங்களுக்கு எனக்கு தெரிய வேணாம், நம்ம அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இல்லைங்க, சரிங்க, அந்த அந்த வீட்டுக்கு பக்கத்துல நம்ம இல்ல, ஆனா பக்கத்து வீட்டுல ஒரு விஷயமும் அடுத்த டோர்ல ஒண்ணா நமக்கு தெரியாம போகுமோ, அப்ப எனக்கு பயம் இருக்கும்ல, எப்ப பார்த்தாலும் நான் இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா? அப்போ ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லணும், மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும், நீங்க கவலைப்படாதீங்க, நான் அதை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லணும், இல்லாட்டா நான் வந்து அது உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனா முதல்ல அந்த ஹேண்ட் வாஷ் பண்றதுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி பொறுப்பு இல்லாம எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, மாநில அரசுக்கும் போலீஸ் துறைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்? அதனாலதான் வந்து இப்ப அஹ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாமக தலைவர் அவர்கள் வந்து அறிவிக்கை சொல்லியிருக்காரு, இவ்வளவு விஷயம் அது பின்னாடி இருக்கு. இப்ப சொன்ன எல்லாத்தையும் சொன்னேன்னு இவ்வளவு விஷயத்தையும் சொன்ன உடனே நீங்க வந்து முதல்ல சொல்றவங்க வாயெல்லாம் மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்படித்தானே போகுது. அதனாலதான் அவர் வந்து திமுக வந்து ரிசைன் பண்ணணும், இதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுன்னு அவர் சொல்றாரு. என்ன தவறு அதுல? இவ்வளவு விஷயம் இருக்கு. இப்ப நான் சொன்ன ஒரு சாமானிய மனுஷி எனக்கே இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், கவர்னரை சொல்லக்கூடாது நீங்க வரிசையா தான் சொன்னேன், அதுக்குதான் முதல்லயே சொன்னேன், யார் யாரெல்லாம் விஷயங்களை வெளியே கொண்டு வராங்களோ அவங்களெல்லாம் சொல்ல விடாம பண்ணிடுவோன்றது ஒரு ஐடியா போல இருக்கு. பரவாயில்ல, ரொம்ப நல்லா தான் இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி சார், வணக்கம்.